Gudiyatham நகராட்சிக்கு உட்பட்ட புத்தகர் நகர், ஆர் எஸ் நகர் பகுதியில் உள்ள சமுதாய பொது கழிப்பிடங்கள் பதினைந்து லட்சத்தில் புனரமைக்கும் பணி நகர்மன்ற தலைவர் தொடங்கி வைத்தார். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் நகராட்சிக்கு உட்பட்ட புத்தர் நகர் பகுதியில் உள்ள நகராட்சி சமுதாய கழிப்பிடம் சிதலம் அடைந்து உள்ளது. இந்நிலையில் நகராட்சி நிதியில் இருந்து சுமார் ஏழு புள்ளி ஐம்பது லட்சத்தில் கழிப்பிடம் புனரமைக்க நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. அதற்கான பூமி பூஜை போடும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் நகர்மன்ற தலைவர் சவுந்தரராஜன் கலந்து கொண்டு பூமி பூஜையினை போட்டு பணிகளை பார்வையிட்டார். இதில் நகர்மன்ற உறுப்பினர் சிட்டி பாபு உள்ளிட்ட அதிகாரிகள் பலர் உடனிருந்தனர். அதேபோல் ஆர் எஸ் நகர் பகுதியில் உள்ள சமுதாய கழிப்பிடத்தினை புனரமைக்க சுமார் எட்டு லட்சத்தில் பூமி பூஜை போடும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சவுந்தரராஜன் கலந்து கொண்டு பூமி பூஜையினை போட்டு பணிகளை தொடங்கி வைத்தார். இதில் நகராட்சி பொறியாளர் சம்பத், சுகாதார அலுவலர் பாலச்சந்தர், நகர்மன்ற உறுப்பினர்கள் நளினி, தமிழரசன், ரேணுகா பாபு உள்ளிட்ட அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர்.